வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. நல்ல வருமானத்தோட ஒரு எண்பது சென்ட் செவ்வழனி தோப்பு தாங்க சேலுக்கு வந்திருக்குது. அதுவும் ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டாக லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அவ்வளோ ஒரு ரோடு ஃபேஸ் வந்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்தோம்னா ஒரு ரெண்டா மூணாக கூட கட் பண்ணி சேல் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi யிலேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. fully fenced with கேட்டுங்க. நல்ல ஈல்டுங்க. உங்களுக்கு செவ்வழனி வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு ஈல்டுங்கிறது. எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த எண்பது சென்டில் குறைஞ்சது எண்பது மரங்கள் இருக்குங்க. எல்லாமே நல்ல காப்பில் இருக்குங்க. ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் மட்டும் நம்ம கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. அது இல்லாமல் ஒரு போர் அவைலபிளாக இருக்குதுங்க. ஒரு த்ரீ ஏ ஒன் விவசாய சர்வீஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா சொல்லும் விலையாக ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, விலை அனுசரிப்பு இருக்குதுங்க. சாயில் பார்த்துட்டிங்கன்னா pure red soil ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. investment டுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ரீசேல் பர்பஸ்னு போகும்போது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்டாக கட் பண்ணி விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஆக்சிஸ்ன்னு பார்க்கும்போது pollachi யிலும் சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தானுங்க. ரெட் சாயிலுங்க. ஊடு பயிராக நம்ம என்ன வேணால் பண்ணலாங்க. investment டுக்கும் சூப்பராக இருக்குங்க. சேம் டைம் ஃபார்ம் ஹவுஸ் பர்பஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்குங்க. வந்த உடனே நல்ல ஒரு வருமானத்தோட ஒரு ப்ராப்பர்ட்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு குறைஞ்சது மந்த்லி இன்றைக்கி தேங்காய் வைக்கிற ரேட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா மந்த்லி ஒரு லட்சணுங்கிறது இந்த ஃபார்மில் ரொம்பவே ஈஸியாக எடுத்துடலாங்க. ப்ராப்பர்ட்டிக்கு சொல்லும் விலை வந்து சென்டு ஒன்று ஒன்று அஞ்சு சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க. விலை அனுசரித்து நல்ல ப்ரைஸ்க்கு நாங்கள் பண்ணித்தரோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஃபீல்டை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.